அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அதாவது இப்போ சமீப கட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன இஸ்லாத்துல இருக்கிற சட்டங்கள்லையும் நம்ம இஸ்லாத்துல இவங்க வந்து என்ன விதத்தை நுழைச்சிருக்காங்க, இப்படி பட்ட அனாச்சாரங்கள்லாம் செய்யறாங்க, இப்படிலாம் செய்யக்கூடாது, தர்காக்களை நடக்கிறத பற்றிலாம் நம்ம பேசணும். அதாவது வந்து இவங்க வந்து நம்ம மக்களை வந்து அவன் தெளிவுபடுத்தி நேர்வழிக்கு கொண்டு செல்லணும்னு நம்ம பார்த்தா இவங்க வந்து கீழே வந்து சொல்றாங்க. அதாவது என்ன சொல்றாங்க, நீங்க பேசுறதே வந்து முசிபத்தா இருக்கு. என்ன முசிபத்து? அதாவது நீங்க பார்த்தாலே அப்படி தொப்பி இல்லாம பேசுறீங்க. எப்படி கொண்டு வராங்கன்னு பாருங்க. அதாவது வந்து எப்படி தொப்பி போடாதது வந்து முசிபத்தான் பாருங்க. முசிபத்து ஜீனத்து இல்ல, அழகு இல்லையா, எப்படி பாருங்க. அதாவது வந்து தொப்பி போடாதது வந்து முசிபத்து, அது மட்டும் இல்லாம ஜீனத்து இல்ல, அழகு இல்ல, சைத்தானியத்தனம், சைத்தானுடைய வேலை, சைத்தான் இப்படிதான் இருப்பான் அப்படின்னு. அதாவது ஒரு வேளை சைத்தானை கற்பனை பண்ணி வச்சிருப்பாங்க போல, தொப்பி போடாம ஜிப்பா போடாம பேய் மாதிரி ஒரு உடைய இது அணிஞ்சுக்கிட்டு இப்படி ஏதாவது கற்பனை பண்ணி வச்சிருப்பாங்க போல. அது மாதிரி சொல்றாங்க போல, சைத்தான் மாதிரி இருக்கீங்க, சைத்தான் மாதிரி பேசுறீங்க அப்படின்ட்டு. அப்ப எப்படி யோசிக்கிறாங்கன்னு பாருங்க. அதாவது மொதல் வந்து இப்ப நான் தொப்பி போடணும்னா, நான் இப்ப வந்து இஸ்லாத்துல இருக்குன்னு நான் செய்றேன்னா அதுக்கு மொதல் வந்து அல்லாஹ் சொல்லியிருக்கணும், திருக்குறான்ல சொல்லியிருக்கணும், இல்லாண்டி hadees ல ஏதாவது சஹீஹான hadees இருக்கணும். இரண்டுத்துலயே ஏதாவது இருக்கா? இருக்கு. ஒரே ஒரு இது தொப்பி போட்டு தொழுத மாதிரி வந்து hadees இருக்கு. அதுவுமே வந்து தொப்பி போட்டு தொழுவல, தலப்பாத கட்டி தான் தொழுதுருக்காங்க. அப்படின்னா என்னன்னா, நீங்க வந்து தொப்பி போடக்கூடாது, தலப்பா வந்து எல்லாரும் கட்டிக்கோங்க, ஓகேவா? ஏன்னா வந்து நீங்க தான் சொல்றீங்கல்ல ரசூலுல்லாஹி செஞ்ச மாதிரி நாங்களும் செய்யறோன்ட்டு. இப்படி நீங்க சொல்றது உண்மையா இருந்தா நீங்க என்ன பண்றீங்கன்னா, இது இப்படி இது சட்டை போட்டு தொழுவுறீங்கல்ல, ஜிப்பா போட்டுலாம் தொழுவக்கூடாது, சாக்கு இதுதான், சாக்கை தான் போட்டுக்கணும். ஏன்னா அந்த காலகட்டத்துல அப்படிதான் இருந்தாங்க, சாக்கு பை அந்த மாதிரி தான் போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அப்ப நீங்களும் சாக்கு பை மாதிரி போட்டுக்கிட்டு என்ன தொழுவுறப்ப வந்து போர்வையை சுத்திக்கணும். முடியுமா? முடியாது. அப்போ வந்து இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதாவது ரசூலுல்லாஹி சொல்லாதது வந்து இவங்க வலியுறுத்தப்பட்டதே கிடையாது. ரசூலுல்லாஹி தொப்பி போட்டு தான் தொழுவணும்னு சொல்லலை. அது மட்டும் இல்லாம தொப்பின்றதே இல்லை, அதுதான் முக்கியம். ஏன்னா வந்து தலப்பா தான் கட்டியிருக்காங்க. அப்ப இவங்க தலப்பா கட்டி தானே தொழுவணும், எதுக்கு தொப்பியை கொண்டு வந்தாங்க? அப்ப இதுலயே வந்து இவங்க சொல்றத தப்புன்னு தெரிஞ்சிருச்சு. இப்போ வந்து அதாவது ஏதாவது இது பொய்யான hadees லயாவது தொப்பி போட்டு தொழுகாவிட்டால் இது தொழுகை கைது செல்லாது அப்படின்னு ஏதாவது ஒரு பொய்யான hadees லயாவது இருக்கா? கிடையவே கிடையாது. ஆனா இந்த காலகட்டத்துல எப்படி இருக்குன்னு பாருங்க. தொழுவ போறோம்னு வந்து யாராவது பிரமத இது மக்கள் வந்து எங்க போறீங்கன்னு கேட்டா, தொழுவ போறோம்னா என்ன தொப்பி இல்லாம போறீங்க அப்படின்னு கேட்பாங்க. நல்லா நோட் பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும். இப்போ அதாவது வந்து சுன்னத் ஜமாத்திலே போய் பார்த்தீங்கன்னா இது தொப்பி இல்லாதவங்களுக்குலாம் இது தொப்பி இல்லாததெல்லாம் நிறையா கூத்துலாம் நடந்திருக்கு. என்ன பண்ணுவாங்க, தொப்பி இல்லாதவங்களுக்குலாம் அவங்க தொழுதுகிட்டு இருக்கிறப்ப தொப்பியை வந்து மாட்டி விடுவாங்க. தொப்பி இல்லாமல் தொழுகிறவங்களுக்கு தொப்பியெல்லாம் மாட்டி விடுறது, பிளாஸ்டிக் தொப்பி தூக்கிட்டு வந்து மலையில தலையில மாட்டி விடுறது தொழுதுகிட்டு இருக்கப்ப. அதே மாதிரி போர்டுலாம் வச்சிருக்காங்க, தொப்பி போடாம இருக்கிறவங்க வந்து தொழுகை வந்து பள்ளிவாசலுக்குள்ள வரக்கூடாதுன்ட்டு. சரி இப்படி சொல்றாங்கல்ல, கேட்டா வந்து தொப்பி வந்து ஜீனத்தே இல்லை, தொப்பி போடாம இருக்கிறது ஜீனத்தே இல்லை, அது மட்டும் இல்லாம முசீபத்து சைத்தா மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல. இவங்க வந்து உம்ரா ஹஜ்ஜு எதுவும் இதை பத்தியும் சட்டங்கள்லாம் படிக்காம இருந்திருப்பாங்க போல. 7 வருஷம் ஓதி படிச்ச ஆலிம்கள்ன்றாங்க, ஆனா உம்ரா இது ஹஜ்ஜை பத்தி சட்டங்கள்லாம் படிக்காம இருந்திருக்காங்க போல. ஹஜ்ஜுடைய நேரத்துல நீங்க என்ன பண்றீங்க, அந்த இது உடை அணிஞ்சிட்டு தொப்பியை போட்டுட்டு நீங்க உள்ள போங்க. தொப்பி இல்லாம தானே எல்லாரும் இருப்பாங்க. அப்ப அவங்கெல்லாம் என்னன்னா முசீபத்து சைத்தான், அப்ப மட்டும் வந்து சைத்தான் வந்து மேலே ஏறி உட்காந்துப்பான் அப்படி நினைச்சிருக்காங்க போல. சரி நீங்களே இப்ப ஹஜ்ஜு செய்ய போறீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? நீங்க வந்து போய் போட்டோலாம் எடுத்தீங்கன்னா என்ன, தொப்பியை மாட்டிட்டா போட்டோ எடுப்பீங்க? மாட்ட முடியாது. அப்ப வந்து அங்க வந்து தொப்பி போட முடியாது தெரியும். அப்ப வந்து தொப்பின்றது வந்து மார்க்கத்துல வந்து போட்டா போட்டுக்கோங்கன்னு கூட கிடையாது. அப்போ வந்து இவங்களா வந்து கொண்டு வந்து விதத்தை உள்ள நுழைச்சு கட்டாயமா போட்டே ஆகணும் அப்படின்னு இவங்க சொல்லிட்டாங்க. அப்போ வந்து இப்ப வந்து தொப்பியெல்லாம் மாட்டி விட்டீங்கல்ல, இதே மாதிரியே ரொம்ப ரொம்ப அல்லாஹ்வுடைய தூதர் வந்து ரொம்ப வலுக்கு, அதாவது வந்து எப்படின்னா வலியுறுத்தப்பட்டது இது, அதான் ரொம்ப வலியுறுத்தப்பட்டது. எப்படின்னா வித்ரு தொழுகை எப்படி வலியுறுத்தப்பட்டிருக்கு நம்ம இதுல மார்க்கத்துல வந்து வித்ரு தொழுகை எப்படி வலியுறுத்தப்பட்டதோ அதே மாதிரியே வலியுறுத்தப்பட்ட ஒன்று தாடி வைக்கிறது. சரி இப்ப தாடி வைக்கிறத வந்து நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா தாடியை வந்து ரொம்ப அசால்ட்டா சர்வசாதாரணமா தாடி இல்லாமலாம் இருப்பாங்க, பாத்தீங்கன்னா தெரியும் தாடி இல்லாம இருப்பாங்க. அப்போ வந்து இவங்க என்ன பண்ணணும்னா தொப்பி இல்லாதவங்க வந்து பள்ளிவாசலுக்குள்ள வரக்கூடாதுன்னு எழுதி போட்டவங்க, தொப்பியை போட்டு தான் வரணும்னு எழுதி போட்டவங்க, தாடி வச்சா மட்டும்தான் பள்ளிவாசலுக்குள்ள அனுமதிக்கப்படுவார்கள் எழுதி போட முடியுமா? இமாமை தவிர இக்காம சொல்ல கூட ஆள் இருக்காது அப்புறம் தொழுகைக்கு. அப்ப வந்து அதாவது நிர்வாகிகளே இப்படிதான் இருப்பாங்க போல, இது தாடி வைக்காம. அது இப்ப நீங்க என்ன பண்ணணும்னா அது ஒட்டு தாடி எல்லாருக்கும் போய் வச்சுடணும், தொழுற ஒரு ஆளுக்கும் போய் ஒட்டு தாடி வச்சிடணும். தொப்பி போட்டீங்கல்ல தொழுறவங்களுக்கு போய் அதே மாதிரியே வந்து தொப்பி எப்படி இப்படி தூக்கி போட்டீங்களோ பிளாஸ்டிக் தொப்பியை அதே மாதிரி ஒட்டு தாடியை வந்து இப்படி வச்சு விடுங்க. முடியுமா? முடியாது. அப்போ வந்து இவங்க வந்து வயது, அதாவது ஹஜ்ஜுடைய நேரத்து உம்ராவுடைய நேரத்துல வந்து அந்த நேரத்துல மட்டும் தொப்பி போடக்கூடாது, அப்படின்னா மற்ற நேரத்துல தொப்பி போட்டு தானே இருக்கணும் அப்படின்னு வருதுன்னு இவங்க சொல்லுவாங்க. அப்ப என்ன பண்ணாங்கன்னா அதே மாதிரிதான் வரும், அந்த நேரத்துல வந்து பொய் பேசக்கூடாதுன்னு வரும். அப்போ மற்ற நேரம் எல்லா நேரத்துலயும் பொய் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்ல முடியுமா? இது விதண்டாவாதமான கேள்வி. அப்போ வந்து இவங்க வந்து விதண்டாவாதமா கேட்கறாங்க. அதே அப்போ வந்து இதே மாதிரி பாத்தீங்கன்னா எது நபி வழியோ அதை விட்டுருவாங்க. எது நபி வழினா அல்லாஹ்வுடைய தூதர் வந்து இதுக்கு இது சொல்லி காமிச்சிருக்கிறது எல்லாத்தையும் விட்டுருவாங்க. அது வந்து மார்க்கத்துக்கு முரணா இருக்கும், அதை வந்து தலையில தூக்கி வச்சுட்டு வந்து எடுத்துட்டு போவாங்க. அப்படிதான் வந்து இந்த இது தொப்பியை எடுத்திருக்காங்க. எப்படி பிதத்தோ பிதத்தை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்களேன், வரதட்சணை. அதாவது மகர் கொடுத்துதான் திருமணம் முடிக்கணும் அப்படின்னு இருக்கு, வரதட்சணை வந்து வாங்கக்கூடாது அப்படின்னு இருக்கு. அப்போ வந்து என்ன, இது வரதட்சணை வாங்கக்கூடாதுன்னா வரதட்சணை வாங்கக்கூடாதுன்னு இருக்கான்னு கேட்பாங்க. அப்புறம் மகர் கொடுக்கறதுன்னா என்ன, வரதட்சணை வாங்கக்கூடாதுன்னு தானே அர்த்தம். மகர் கொடுத்து திருமணம் முடிங்கன்னா இது வரதட்சணை வாங்கக்கூடாதுன்னு தான் அர்த்தம். இவங்க என்ன பண்ணுவாங்க, ஆலிம்ஷாலாம் போவாரு அப்படின்னு போய் பந்தியில உட்காந்து பிரியாணி சாப்பிட்டுட்டு இருப்பாரு. என்ன எனக்கு லெக் பீஸே வரல அப்படின்னு. சரி, வரதட்சணை வாங்குற நேரத்துல வந்து அப்படியே வாப்பாரு, இது கமிஷன் வாங்கிட்டு அப்புறம் வந்து அப்படியே பிஸ்மில்லா சொல்லி வாங்கிக்கோங்க. இந்த கூத்துலாம் நடந்திருக்கு. அப்போ வந்து இவங்க வரதட்சணையை வந்து இவங்க வந்து இது கண்டிக்க மாட்டாங்க. வரதட்சணை வாங்கி நடத்தும் திருமணத்துக்கு நாங்க வந்து நடத்தி வைக்க மாட்டோம்னு வந்து சொல்ல மாட்டாங்க. ஆனா வந்து தொப்பி போடாதவங்களுக்கு தொப்பி, பிளாஸ்டிக் தொப்பியை மட்டும் வாங்கி வந்து மாட்டி விடுறாங்க. அப்ப எப்படிப்பட்ட ஒரு பித அனாச்சாரத்தை பண்றாங்கன்னு பாருங்க. இது அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப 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 அதிகப்படியான இடத்துல நீங்க வந்து ஒரு நம்பர் பார்த்திருப்பீங்க, இஸ்லாமியர்களுக்கான அடையாளம்ன்ற மாதிரியே அவங்க கொண்டு வந்திருக்காங்க. என்னன்னா 786. அதாவது வந்து எப்படி எப்படி அதாவது ஒரு இது ஒரு சகோதரரை கேட்டார், ஒரு சகோதரர் 786 அல்லாவோட ஃபோன் நம்பரெல்லாம் கேட்டிருக்காங்க. அப்படிலாம் கேட்டிருக்காங்க. ஏன் ஒருவேளை அவர் இது 108 100 108னா ஆம்புலன்ஸு, 100னா போலீஸ்ன்ற மாதிரி 786னா அல்லாவுடைய ஃபோன் நம்பர்னு நினச்சிருப்பாரு போல. அப்போ வந்து எப்படி கொண்டு வந்துட்டாங்கன்னு பாருங்க. 786னா என்னன்னு முதல் பார்ப்போமா. 786னா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அதை வந்து ஷார்ட் ஃபார்மா போடுறாங்களாம். கேட்டா சொல்றாங்க இது நியூமராலஜி படி நாங்க வந்து 786 போட்டிருக்கோம், அதோட பேரை வந்து நாங்க ஷார்ட் ஃபார்மா 786ன்னு போட்டிருக்கோம். சரி, இப்படி போடுறீங்கல்ல, இப்போ வந்து அப்துல் ரஹ்மானு அவங்களுக்கு வந்து நான் வந்து 108 இங்க வா அப்படின்னு கூப்பிட்டா அவர் ஒத்துப்பாரா? 108, 1015, 380 இப்படி கூப்பிட்டா அவர் ஒத்துப்பாரா? யார் வந்து 786 போடுறாங்களோ அவங்களுக்கு இப்படி இருந்து கூப்பிட்டா ஒத்துப்பாங்களா? முத வாய்ப்பே கிடையாது. அவங்க வந்து அதை வெறுப்பாங்க. அப்போ அல்லாஹ்க்கு மட்டும் இவங்க நம்பர் போடுறாங்க, அது மட்டும் கூடுமா? அப்போ வந்து இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து என்ன ஆனாலும் அல்லாஹ்க்கு செய்வோம், அது ஆனா வந்து நீங்க எங்களுக்கெல்லாம் அவர் செய்யக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு இதுதான் இந்த 786. அதாவது வந்து இங்க லால்பேட்டையில வந்து பாத்தீங்கன்னா பள்ளிவாசல் சுன்னத் ஜமாத் பள்ளியோட ரிசிப்டில் பாத்தீங்கன்னா 786 மேலே போட்டிருக்கும். ஏன் முஸ்லீம்கிட்ட தானே கொடுக்குறீங்க, ஏன்னா அவரை நான் கிழிச்சு போடுவாரா?
சரி, அப்படியே போட்டாலும் அதாவது வந்து இவங்க சொல்லுவாங்க, எதுக்கு 786 போடுறீங்கன்னு கேட்டா உடனே அவங்க சொல்லுவாங்க, அதாவது வந்து பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்னு எழுதுறப்ப எது, அதாவது வந்து அவங்க படிச்சுட்டு ஏதாவது ஒரு பேப்பர்ல எழுதுறீங்கன்னா அவங்க படிச்சுட்டு அதை கிழிச்சு போட்டுடலாம், அது வந்து கிழிச்சு கீழே கிடக்கும் போது நம்ம மிதித்து விடலாம். இப்படிலாம் நடக்கிறதுனால அதனால அந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் மிதிப்படக்கூடாது என்பதனால் நாங்கள் 786 என்று போடுகிறோம் இப்படின்னு இவங்க சொல்றாங்கல்ல. சரி, இப்போ வந்து ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் வந்து பிற நாட்டு மன்னர்களுக்கெல்லாம் வந்து எவ்வளவோ கடிதம் எழுதியிருக்காங்க. என்ன எழுதுனாங்க? ஸ்டார்டிங்ல என்ன எழுதுனாங்க? 786 எழுதுனாங்களா? இப்போ பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் தான் எழுதுனாங்க. அவங்க என்ன ஷார்ட் ஃபார்மா 786 எழுதுனாங்க. சரி, இப்போ சுலைமான் நபியா வந்து எதிர்நாட்டு அரசிக்கு வந்து கடிதம் எழுதுறாங்க. என்ன எழுதுனாங்க? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் ஸ்டார்டிங்ல எழுதுனாங்களா? அவங்களுக்குலாம் தெரில போல, இவங்க புதுசா இன்வைட் பண்ணியிருக்காங்க. நியூமராலஜி படி கண்டுபிடிச்சு எப்படி டெக்னாலஜிலாம் வளர்ந்துருக்கோ அந்த மாதிரி இவங்களும் வளர்ந்துட்டாங்க போல, அப்படி நினைச்சிருக்காங்க போல. அதாவது வந்து 786 போட்டா இது கீழே வந்து மிதிப்படாது அப்படின்ற மாதிரி இவங்க கொண்டு வந்திருக்காங்கன்னா, அப்போ வந்து இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க? அதாவது வந்து அந்த காலகட்டத்திலே வந்து ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லமுடைய இறுதி பேருரையிலே வந்து ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, இன்னையோட வந்து இந்த மார்க்கம் வந்து பூர்த்தி செய்யப்பட்டு விட்டது. அப்போ வந்து இவங்க என்ன புதுசா வந்து பிதத்தை நுழைக்கிறது. அப்போ வந்து இப்படி பண்றாங்கல்ல, அல்லாவுக்கு தெரியல, அல்லாவுடைய தூதருக்கு தெரியல, இது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம்க்கே தெரியல, அல்லாவுக்கும் தெரியல.
தூதருக்கு தெரியாது.
அப்போ வந்து இந்த பூர்த்தியான மார்க்கத்துல வந்து இவங்க ஓட்ட போடுறாங்க. இந்த பாருங்க, நாங்க வந்து 786 வந்து நாங்க போடுறோம், அல்லாவுக்கும் தெரில, அல்லாவுடைய தூதருக்கும் தெரில, நாங்க புதுசா வந்து இன்வைட் பண்றோம். எப்படி இப்ப இது டெக்னாலஜிலாம் வளர்ந்துருக்குல்ல, ஏஐலாம் இன்வைட் பண்ணிருக்காங்கல்ல, அந்த மாதிரி வந்து புதுசா நாங்க இன்வைட் பண்றோம் இஸ்லாத்துல அப்படின்னு இவங்க சொல்றது எவ்வளவு பெரிய பாவம்னு பாத்துக்கோங்க. அப்போ வந்து இப்படிலாம் இவங்கெல்லாம் நம்ம இது இவங்க சொல்றதெல்லாம் நம்ம கேட்டோம்னா அப்புறம் வந்து நம்ம இந்த பிதத்தை வந்து எப்படிப்பட்ட கொடுமையானதுன்னா, அதாவது வந்து ஒவ்வொரு பிதத்தும் வந்து வழிகேடு, ஒவ்வொரு வழிகேடும் நம்ம நரகத்துல கொண்டு போய் தள்ளி விடுவோம். அப்போ வந்து இந்த இவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த இவங்க நரகத்துக்கு போறது மட்டும் இல்லாம நம்மளையும் சேர்த்து இழுத்துட்டு போயிடுவாங்க. அப்போ வந்து இவங்க சொல்றதை நம்ம கேட்டுறக்கூடாது.
அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும்.
அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் ஒரு விஷயத்தை பற்றி முடிவெடுத்து விட்டால் அதில் சுய அபிப்பிராயம் கொள்ள எந்த ஒரு மூமினான ஆணுக்கோ பெண்ணுக்கோ அருகதை கிடையாது. அப்ப இவங்க என்ன, அல்லாவே வந்து தன்னுடைய மார்க்கத்தை முடிச்சிட்டேன்னு சொல்றான். அது அப்போ வந்து இவங்க என்ன வந்து புதுசா பிதத்தை நுழைக்கிறது, அப்போ எவ்வளவு பெரிய பாவம்னு பாருங்க. இந்த மாதிரி உங்கள்ட்ட இருந்து நம்ம விலகி இருப்பதே வந்து நம்ம சொர்க்கத்துக்கு போக வந்து வழியா இருக்கும் என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.